பிரதர் படத்தை தொடர்ந்து Jayam Ravi நடிப்பில் வெளியாக உள்ள படம் Kadhalikka Neramillai. இதில் Nithya Menon, யோகி பாபு, லால், வினய், லக்ஷ்மி கிருஷ்ணன் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். வணக்கம் சென்னை திரைப்படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமான கிருத்திகா உதயநிதி இப்படத்தை இயக்கியுள்ளார். AR Rahman இசையமைத்திருக்கும் இப்படத்தை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. ரொமான்டிக் காதல் கதைக்களத்தில் உருவாகியிருக்கும் இத்திரைப்படம் வரும் 20ஆம் தேதி, அதாவது டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வெளியாக உள்ளதாக கூறப்படுகிறது. விரைவில் இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா குறித்த தகவல் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படத்தின் முதல் பாடலான என்னை இழுக்குதடி கடந்த நவம்பர் மாதம் 22ஆம் தேதி வெளியானது. விவேக் எழுதிய இப்பாடலை AR Rahman மற்றும் தீ இணைந்து பாடியுள்ளனர். பாடல் வெளியானதிலிருந்து தற்போது வரை ரசிகர்களிடம் வரவேற்பை பெற்று வருகிறது. இந்நிலையில் இப்பாடல் யூடியூபில் 1 கோடி பார்வையாளர்களை கடந்து ஹிட் அடித்துள்ளது. காதலிக்க நேரமில்லை படத்திற்காக டிசம்பர் 20ஆம் தேதி வரை நாம் காத்திருப்போம். பாடல் இருக்கிற அளவுக்கு படம் இருக்கிறதா என்று அப்பொழுதுதான் நமக்கு தெரியும். முத்துராமன் ரவிச்சந்திரன் இணைந்து நடித்த அந்த காலத்தில் வந்த காதலிக்க நேரமில்லை படத்திற்கு இந்த காலத்தில் வரும் காதலிக்க நேரமில்லை படம் என்றைக்குமே ஈடாகாது என்று எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட்ல தெரிவிங்க.